Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக பூரண கொழுக்கட்டை செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கொழுக்கட்டை செய்ய ஃபஸ்ட்டு பூரணத்தை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சின்ன மிக்சர் ஜாரை வச்சு அரை மூடி தேங்காவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து மிக்சர் ஜாரில் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே மிக்சர் ஜாரில் ஒரு கப் வறுத்த வேர்க்கடலையை சேர்த்து கூடவே ஒரு கப் பொட்டுக்கடலையை சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சு தேங்காயில் சேர்த்துக்கலாம். இப்போ அதே மிக்சர் ஜாரில் 2 கப் துருண வெல்லத்தை சேர்த்து கூடவே 3 ஏலக்காவை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் நம்ம ஏற்கனவே அரைச்ச பூரணத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா வெல்லத்தையும் சேர்த்ததும் கூடவே அரை டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ வெல்லமும் பூரணமும் நல்லா மிக்ஸ் ஆனதும் நான் எடுத்து காமிக்கிற பாருங்கள், இது சரியான அளவு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 2 கப் தண்ணியை சேர்த்து தண்ணி நல்லா கொதி வரட்டும். இப்போ மூடியை போட்டு மூடி தண்ணி அப்படியே கொதி வரட்டுங்க. இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் பச்சரிசி மாவு சேர்த்து கூடவே 1 டீஸ்பூன் மைதா மாவு சேர்த்து 1/4 டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து அரை டீஸ்பூன் நெய்யை சேர்த்து 1 டீஸ்பூன் சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சர்க்கரை எதுக்கு சேர்க்குறோன்னா வாயில் கொழுக்கட்டை கடிப்படும்போது நல்லா டேஸ்ட்டாக வருங்க. இப்போ நம்ம கொதிக்க வச்ச தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எடுத்துன்னு அதிக தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தண்ணியை மிக்ஸ் பண்ணுங்கள். எனக்கு சரியாக 1.25 கப் தண்ணி செலவாச்சுங்க. இப்போ கையால் மாவை நல்லா பிசைஞ்சிக்கலாம்.
இப்போ கொழுக்கட்டை பாதத்துக்கு பிசைஞ்சு எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு தட்டை வச்சு இதுக்கு மேலே பாலித்தீன் பேப்பரை வச்சுட்டு நம்ம ரெடி பண்ண மாவுலேருந்து கொஞ்சமாக மாவை எடுத்து உருண்டையாக உருட்டி இதுக்கு மேலே பாலித்தீன் கவர் கவர் பண்ணி இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ரவுண்ட் ஷேப்புக்கு வந்துடுங்க. இப்போ கையால் லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போதும், நம்ம கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு தட்டி எடுத்ததும் நம்ம ரெடி பண்ண பூரணத்தை ஸ்டஃபிங் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டா பக்கமும் நல்லா இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், அச்சே இல்லாமல் நம்ம கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே தண்ணியை சூடுபடுத்தி வச்சுருந்தேங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம கொழுக்கட்டை தட்டை வச்சு மூடியை போட்டு மூடி கரெக்டாக 15 நிமிஷம் வெந்தால் போதுங்க. 15 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம கொழுக்கட்டை நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான பூரண கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் பூரண கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த டேஸ்டான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபியும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.